Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணி காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட தெற்கு பொய்கை நல்லூரில் சுமார் 40 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணும் மற்றும் அவரது மகளும் தனியாக வசித்து வந்துள்ளனர். கடந்த 19/7/2024 அன்று நள்ளிரவு சுமார் 1 மணி அளவில் சிறுமி வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது யாரோ ஒரு மர்ம நபர் ஒருவர் சிறுமியின் அருகில் வருவதைக் கண்டு உடனே சத்தம் போட்டுள்ளார். உடனே அந்த மர்ம நபர் அவரை தள்ளிவிட்டுவிட்டு தப்பி சென்று விட்டார். இதனால் சிறுமிக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. உடனே சுதாரித்துக் கொண்ட அந்த சிறுமி கொல்லைபுரம் வழியாக வெளியில் ஓடிச் சென்று தனது உறவினர் வீட்டில் தஞ்சமடைந்துள்ளார். சத்தம் கேட்டு வெளியில் வந்து பார்த்த உறவினர்களிடம் நடந்த சம்பவத்தை பற்றி கூறி தன் தாயை காணவில்லை என்றும் கூறியுள்ளார். உடனே உறவினர்கள் தேடி பார்த்தபோது வீட்டின் கொல்லைபுறத்தில் உடம்பில் கண், காது, மார்பு, நெற்றி, பல் உள்ளிட்ட இடங்களில் இரத்த காயங்களுடன் அந்த பெண் மயங்கிய நிலையில் கிடந்துள்ளார். உடனே அருகில் இருந்தவர்கள் தாய் மற்றும் மகள் இருவரையும் மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் நாகை ஒரத்தூரில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது குறித்து நாகை மாவட்ட வேளாங்கண்ணி காவல் நிலையத்தில் கொடுக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தகவல் அறிந்த நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் அவர்கள் குற்றம் நடந்த சம்பவ இடத்தில் நேரடியாக விசாரணையில் இறங்கினார். குற்ற சம்பவத்தில் கிடைக்கப்பட்ட செருப்பு, சிகரெட் துண்டு, மதுபாட்டில்கள் ஆகிய பொருட்களை கொண்டு தடவியல் அறிவியல் துறை உதவியுடன் மற்றும் சிசிடிவி காட்சிகள் அடிப்படையாக கொண்டு காவல்துறையினர் விசாரணையை தொடங்க ஆரம்பித்தனர். இந்நிலையில் குற்றவாளியான முத்துக்குமாரை தனிப்படை காவல்துறையினர் பின்தொடர்ந்து வந்த நிலையில் 20/7/2024 இரவு கருவேலங்கடை அருகே சுற்றித் திரிந்த காரைக்கால் மேடு பகுதியைச் சேர்ந்த முத்துக்குமாரை நாகை மாவட்ட காவல்துறையினர் பிடிக்க முயன்றனர். அப்போது தப்பி ஓடிய முத்துக்குமார் வழுக்கி விழுந்ததில் வலது காலில் எலும்பு முறிவு மற்றும் இடது கையில் பலத்த காயம் ஏற்பட்டது. உடனே அவரை மீட்ட காவல்துறையினர் ஒரத்தூர் மருத்துவக் கல்லூரியில் அனுமதித்தனர். மேலும் அவர் சிகிச்சைக்கு பின்பு 21/7/2024 அன்று திருச்சி மத்திய சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளார். மேலும் இவ்வழக்கில் பாதிக்கப்பட்ட தாய் மற்றும் மகளுக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கான உதவித்தொகை பெற்றுத்தர வழிவகை செய்யப்பட்டுள்ளது என nagapattinam மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் இவ்வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளி என முத்துக்குமாருக்கு குண்டர் தடுப்புச் சட்டம் பாயும் என nagapattinam மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் இவ்வாறு வழக்கில் திறம்பட செயல்பட்ட 21 தனிப்படை காவல்துறையினரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் நேரில் அழைத்து பண வெகுமதிகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கினார்.
One second, sir.